நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த சிவநேச செல்வர்களே, சிவபெருமான் அடியார்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, சிறியோர்களே, La Courneuveயில் வீற்றிருக்கும் சொர்ணாம்பிகை சமேத சொர்ணலிங்கேஸ்வர சுவாமி ஆலயத்தில் வருகின்ற 2ஆம் தேதி காலை 8 மணிக்கு ஏடு துவங்குகின்ற வைபவம் நடைபெறும். 2 மணி வரை ஏடு துவங்குகின்ற வைபவம் நடைபெற்று சரியாக மாலை 5 மணி அளவிலே விசேஷ அபிஷேகமும், 6 மணி அளவிலே சுவாமி ஆலயத்தில் உலாவிருந்து 6:30 மணி அளவிலே வாழவெட்டுகின்ற வைபவம் நடைபெறும். 7 மணிக்கு மேல் கேதார கௌரி விரத பூஜையானது நடைபெறும் என்பதை அறிய தந்து டிக்டாக், பேஸ்புக் அனைவரும் இதை நன்கு பயன்படுத்தி நவராத்திரி பூஜையானது 22ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்கி வருகின்ற 2ஆம் தேதியுடன் நவராத்திரி பூஜையானது நிறைவேற இருக்கின்றது. இந்த நவராத்திரி என்பது வருடந்தோறும் 9 நாள் வரும். 10வது நாள் தசமி, விஜயதசமி என்று பொருள். ஆனால் 36 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 11 நாள் நவராத்திரி வருகின்றது. இந்த ஆண்டு 10வது நாள் ஆயுத பூஜை, 11வது நாள் விஜயதசமி. எப்போதுமே இந்த 36 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த நவராத்திரியானது 11 நாட்கள் வரும். அதே போன்று பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு கந்த சஷ்டி 7 நாள் வரும். இது எப்போதுமே இந்த காலத்தினுடைய கிரகங்கள் மாற்றம், பஞ்சாங்கங்களுடைய திதி வார நட்சத்திரங்களுடைய மாற்றங்கள் எப்போதுமே 36 வருடத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய சூழ்நிலை இந்த ஆண்டு 11 நாள் வருகின்றது.